அதாவது விஜயாவுக்கு எப்படியெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஒரு மனசில் குற்ற உணர்ச்சியோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு ரெடீமபிள் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன்கிட்ட என்னென்ன விஷயங்கள் அவன்கிட்ட கெட்டது இருந்தால் கூட எந்தெந்த நல்ல குணங்களை அவனை காப்பாற்றும், அவனை வந்து நல்லவன் சொல்கிறதுக்கு வந்து ஒரு வழி அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு குணம் கூட கிடையாதுங்கிறது தான் விஜயாவுடைய கேரக்டரில் உண்மை. விஜயா மாதிரி ஒரு மோசமான அம்மாவை, மோசமான மாமியாரை, மோசமான மனைவியை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மோசமான மனுஷியை பார்க்க முடியாதுங்கிறது தான் உண்மை. ஆனால் இன்றைக்கும் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து திருப்பி திருப்பி உங்களால் தான் தப்பு, உங்களால் தான் தப்புன்னு சொல்லும்பொழுது நமக்கே ஒரு பக்கம் கொஞ்சம் லைட்டாக கடுப்பாக இருந்துச்சு. வேலைக்கு போகிற பொண்ணுக்கு வேலையில் பிரச்சனை வந்துச்சுன்னா வேலையவே விட்டுறணுங்கிறது என்னங்க லாஜிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த ரதியும் தீபனும் இப்படி வந்து நெருக்கமாக இருக்காங்க, இவங்களை பார்த்தா சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிறத ஏற்கனவே முத்துவும் மீனாவும் சொல்லும் பொழுது கலையை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி திட்டி அவங்களை அனுப்புனதுக்கு பிறகு அதை சொன்ன வார்த்தையை உண்மையான கொஞ்சம் கூட வந்து கண்டுபிடிக்க கூட ட்ரை பண்ணல. அந்த அளவுக்கு மதிக்காமல் நடந்துக்கும் போது உனக்கு மக்களை வந்து எப்படின்னு ஜட்ஜ் பண்ண தெரில, நீ ஒன்றும் பிஸ்னஸ்லாம் நடத்தி கிழிக்க வேணாம் அப்படின்ட்டாரு இப்போ இந்த பக்கம் அண்ணாமலையும். ஸோ இவங்க இந்த பக்கம் ஒரு கடுப்பில் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து நம்ம குடும்பத்து பிள்ளைங்களே வந்து நீ மருமகளையே வந்து ஏதோ வந்து ஜெயில் வார்டன் மாதிரி தான் நடத்துற, அவங்கள 10 லட்ச ரூபா கொடுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தினாதான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத இப்போ மனோஜே வேற டேரக்டாக சொல்கிறாரு. ப்ளஸ் இந்த பக்கம் வந்து அண்ணாமலையும் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா எல்லாரும் ஸ்ருதியும் வந்து இப்படி பேசி இதுவும் ஒரு கர்மா தான் ஆன்டி அப்படின்லாம் வந்து பேசினதுக்கப்புறமா இப்போ என்ன பண்ணுறதே உங்களுக்கு புரியல. உடனே வந்து எல்லாமே உன்னால தான், இனிமேல் நீ எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. அப்படியே வந்து அதுக்கப்புறம் ரோகிணியை பார்த்து அண்ணாமலை வேற இதான் உனக்கு கடைசி அப்படிங்கிறாரு. எத்தனை கடைசின்னு தெரியல. மனோஜ் கிட்ட ஒழுங்காக நடந்துக்கோ, ஒய்ஃப் சொல்கிறத கேட்கலாம், ஆனால் எல்லாத்தையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு வந்து படிப்புக்கு ஏற்ற மாதிரி யோசி அப்படிங்கிறத சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் தான் வந்து ராத்திரியெல்லாம் தூக்கம் வரல இப்போ விஜயாவுக்கு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. யோசிச்சு என்ன அவமானப்படுத்திட்டீங்கன்னா நம்ம வீட்டு பிள்ளைங்க முன்னாடி என்ன அவமானங்க இதெல்லாம் பேசுகிற நீ ஒழுங்காக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஏதாச்சும் பெருமைப்படுற மாதிரி பண்ணு அப்படின்னு ஒன்று பெருமைப்படுற மாதிரி என்ன பண்ணலாம்னா அடுத்து யோகா கிளாஸ் ஆரம்பிக்கலாம்னு பார்வதியோட சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. பார்வதி மாதிரிலாம் ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் விஜயா. அவங்க எப்படி கிடைச்சாங்கன்னே தெரில. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது டக்கு நாங்கள் வந்து பார்வதியோட ஃப்ரெண்டு கோகிலானி யாரோ வர அவங்க வந்து சமூக சேவை செய்கிறவங்களுக்கெல்லாம் பிஹெச்டி வாங்கி தருவாங்கன்ன உடனே நானும் சமூக சேவை செய்வேன், எனக்கும் பிஹெச்டி வேணும், டாக்டர் விஜய் ஆக போகிறேன் அப்படின்ட்டு கதை கதையாக விடுறாங்க. என் ஹஸ்பண்ட் ஒரு பொண்ணை ஒருத்தரோட வந்து இடிச்சிட்டாரு, ட்ரெயினில் இது பண்ணும்போது அவர் வந்து விழுந்துட்டார், விழுந்து இறந்துட்டாரு. அவரோட பொண்ணை கட்டிக்க சொல்லி நான் தான் சொன்னேங்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிறிஸ்டின் ஒரு பையனை கூட்டு வச்சு நான் தான் வளர்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ஃப்ரீயாக டான்ஸ் கிளாஸ் எடுத்தேங்கிறாங்க. இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணுங்கன்னு அவங்க சொன்ன உடனே வேணும்னே வந்து தங்கம் செல்லம் அப்படின்னு வந்து கையில் நகை இந்த புடவையோடு வந்து அதை மீனாவை கொடுத்து அதை வீடியோலாம் எடுக்கிறாங்க. ஸோ இந்த கொடுமையெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அந்த கதை ஏதோ வழியில் போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோகிணியும் அந்த ராஜாராணி சொன்னதை கேட்டு, இந்த பேர்லேயே டவுட்டாக இருக்குது. ஸோ சொன்னதை கேட்டு இப்போ சீட்டு பணம்லாம் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் வாங்கி ஒரே நாளில் 3 லட்ச ரூபா கலெக்ஷன். அந்த 3 லட்சத்தை கொண்டு போய் லாக்கரில் வைக்கிறாங்க. அதை ராணி வேறு பார்த்துட்டாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தா லாக்கரே இருக்காதுன்னு நினைக்கிறேன். தூக்கிட்டாங்க, கிளம்ப போகிறாங்க. பெருசாக ஒரு அமௌண்ட்டை தூக்கி விட்டுட்டு இதுங்க திருப்பி வந்து நடுத்தரில் நிற்கிற மாதிரி தான் நிற்க போகுது. ஸோ இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை போகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.